Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் செமையாக இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷன்ஸ் வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட தம்பியோட மேரேஜ் வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா தாய் மாமன் நலுங்கு. ஸோ எல்லாரும் வீட்லேயும் இது வந்து ஒரு ஸ்பெஷலான நலுங்குன்னு தான் சொல்லணும். எல்லாருமே வந்துட்டு மூணு நாள் நலுங்கு, அஞ்சு நாள் நலுங்கு வைப்பாங்க. இதில் வந்து கூட பிறந்தவங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அதில் வந்து தாய் மாமன் நலுங்கு இருக்கும். எனக்கும் இருந்துச்சு, என் ரெண்டு தங்கச்சிக்கும் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட தம்பிக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்து இவன் யாருன்னு வேற கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு தம்பி இருக்கா, ஏன் இத்தனை நாளாக காட்டல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து யூடியூப் அப்படின்னா வீடியோ எடுத்தாலே வந்து ஐயோ என் ஃபேஸை காட்டாத ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நான் மோஸ்ட்லி நிறைய பேர் கவர் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு இவன்லாம் வேணானே சொல்லிடுவான். ஆனால் அதை மீறி சில வீடியோ எடுத்துருவேன். இல்லை ஃபஸ்ட்டு ஒயிட் ஷர்ட் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட லாஸ்ட் மாமா, அவங்க அவங்க தாய் மாமன். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் சாரீ கட்டிருக்காங்களா, அவங்க இன்னொரு மாமாவோட ஒய்ஃபு. அவங்க என் என்னோட மாமா வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் இறந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்துட்டு இன்றைக்கி தாய் மாமன் நலுங்கு வைக்கிறாங்க. அவங்களுடைய சீர் தான் இது எல்லாமே. அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக ஷர்ட் கொடுத்து அதை வந்து போட வச்சு அதுக்கப்புறம் மாலை போட்டு நலுங்கு வச்சாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்களோடதுல மூணு நாள் நலுங்கு இல்லை அஞ்சு நாள் நலுங்கு இருக்கும். இவனுக்குமே பார்த்தீங்கன்னா மூணு நாள் நலுங்கு தான் பிளான் பண்ணோம். மண்டே மேரேஜ் அப்படின்றதால சாட்டர்டே வந்து ஃபஸ்ட் நலுங்கு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ சாட்டர்டே ஃபஸ்ட் நலுங்கு வேணாம் அப்படின்றதால ஃபைவ் டேஸ் நலுங்காக நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ வியாழக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை பந்த நாள் பந்தக்கால் வச்சுட்டு நலுங்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா தாய் நலுங்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் நலுங்கு வச்சோம். செகண்ட் டே நார்மல் நலுங்கு, தேர்ட் டேவும் நார்மல் நலுங்கு, ஃபோர்த்து வந்துட்டு தேர்ட் டே நான் அக்காங்க நலுங்கு வச்சோம். ஃபோர்த் டே வந்து தாய் மாமா நலுங்கு வச்சாங்க. ஃபிஃப்த் டே வந்து மண நலுங்கு வைப்பாங்க. அங்கேயே மேரேஜ் அந்த இடத்துலேயே வந்துட்டு கூரைப்புடவை அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நலுங்கு வைப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாமா நலுங்கு வச்சாச்சு. இவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய கலாட்டெல்லாம் பண்ணாங்க. தா கற்கண்டு வச்சுருந்தாங்க. அது வாயில் கொடுக்குறதுக்கு பதிலாக உப்பெல்லாம் கொடுத்துட்டு செம்ம காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ச நல்லா இருந்துச்சு அந்த டேவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எல்லா சொந்த பந்தங்களோடு வந்து நம்ம பண்ணுறது வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல, அதனால் பண்ணாங்க. எப்பயுமே எங்களோட நலுங்கு எப்படின்னா, நாங்கள் நலுங்கு வைக்கிறோம் அப்படின்னா நலுங்கு வச்சுட்டு அன்றைக்கி சமையல் வந்து எங்களோட செலவில் தான் இருக்கும். என்ன சில அந்த ஊர் சைடில் அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்வாங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நலுங்கு வைப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் பண்ணாங்க. எனக்கு வந்துட்டு நான் வீட்டில் நலுங்கு வச்சுட்டு என்னோடய ஃபஸ்ட்டு மாமா தாய் மாமா வந்து எங்கள் எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க நாலு பேர், மொத்தம் எட்டு பேர் பசங்க. அதான் மாமா பார்த்தீங்கன்னா நாலு பேர். அதில் ரெண்டு மாமா இறந்துட்டாங்க, ரெண்டு மாமா தான் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு மாமா எங்கள் வீட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க வந்து என்னை கூப்பிட்டுட்டு போய் நலுங்கு வச்சாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் நலுங்கு வச்சாங்க. முடியாதவங்க வந்து வீட்டிலே வைப்பாங்க. இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே தான் வச்சுட்டோம். ஏன்னா நம்ம அங்கேயே அலைஞ்சிட்டு இங்கேயே அலைஞ்சிட்டு அப்படி பண்ண முடியாதுன்றதால நாங்களாம் வீட்டிலேயே வச்சுட்டோம். சமையலும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே ஆள் வச்சு எங்கள் சித்திக்கிட்ட வச்சு செய்ய சொல்லிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு இவங்களும் அதே போல் தான் இங்கே வந்து நலுங்கு வச்சு எல்லாருமே வந்துட்டு உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி இந்த மாதிரி இருக்கிறதால அங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் வைக்க முடியாது. ஸோ அதனால் எல்லாருமே இங்கே வந்து நலுங்கு வச்சுட்டு இங்கே சமையல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா செஃப்பு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி தான். ஸோ இது வந்து என்னோட ரெண்டாவது மாமாவோட அத்தை, மாமாவோட அத்தை அத்தை இவங்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக பேசுவாங்க. அவங்க பேசுகிறதே வந்து நல்லாயிருக்கும், கேட்கவே நல்லாயிருக்கும். ரொம்ப உரிமையாக அந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி அமையிறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னதான் சுற்றி சொந்த பந்தம் இருந்தாலும் அவ்வளோவா பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் லக்கி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே ஜாலியாக பேசுவாங்க, எல்லாரும் உரிமையோடு பேசுவாங்க. எங்கள் சித்தி பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டி என்னையே காட்டுற அப்படின்னாங்க. நீ இன்னைக்கு அழகாக இருக்க அதனால தான் உன்னையே காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அந்த அண்ணன் தம்பி நலுங்கு வைக்கிறாங்கன்னு எங்கள் சித்திக்கு ஒரே ஒரு பாலிசி. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இன்னும் பிரைட்டாக இருப்பாங்க. எங்கள் அம்மா கிட்ட அப்போத்துலேருந்தே நாங்கள் பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்னா, எங்கள் மாமாங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு வைக்கிற சாம்பார், அன்னைக்கு வைக்கிற கறி குழம்பு எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த ஒரு படத்தில் வரும் பார்த்தீங்களா, உங்கள் அக்காவுக்கு வந்து சூப் வைக்க தெரியுன்றது எனக்கு இப்போதாடா தெரியுன்ற அந்த மாதிரிலாம் நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் இருக்கிறவங்க எங்கள் சித்திக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் சாரி, அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட பொண்ணு. அவங்க பேர்லாம் சூப்பராக இருக்கும், சோழமா தேவி. அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் பேராக வச்சுருப்பாங்க. ஸோ நானே எங்கள் சித்தி, எங்கள் அத்தை பொண்ணு எல்லாருமே வந்துட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு ஆல்ரெடி நான் வீடியோ சொல்லியிருப்பேன், எங்கள் அப்பாவோட தங்கச்சி. எல்லாருமே சாப் எல்லாமே கொடுத்துட்டு கையில் வந்துட்டு உப்பு எடுத்துட்டு வந்திருக்காங்க. யாருமே சொல்லவே இல்லை. பாருங்க அவங்க கையில் உப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவன் ஃபேஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகவே தான் தெரியுது, வாயில் உப்பு போட்டு, அதாவது ஒரு கிண்டலுக்கு அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதே போல் நேற்று vlogல வந்துட்டு பாருங்க, அவன் எதுக்கு சிரிக்கிறான்னு எனக்கு அப்போ தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அவன் உப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரம் அவன் துப்பவும் முடியாமல் எதுவும் பண்ண முடியாம வாயில வச்சுட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ கொடுத்து அதில் துப்ப வச்சு பயங்கர சிரிப்பு. அன்னைக்கு ஃபுல்லாகவே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று vlogல என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்காங்க நலுங்கு வைக்கிறதுல நீங்கள் பார்க்கவே இன்ட்ரெஸ்ட்டாகவே வைக்கலை, முடியெல்லாம் விரித்து போட்டு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட் காலையிலே குளிச்சுட்டு, ஏன்னா டைமிங் இருக்குது, இந்த டைமிங்குள்ளே வைக்கணும்னு இருக்குது, அதான் குளிச்சுட்டு வந்துட்டு ஈரமாகவே இருந்துச்சு. அதெல்லாம் வரவங்களுக்கு காஃபி போடணும். மூணு பேருமே இங்கேயே இருந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு சொல்லிட்டு நான் காஃபி போட்டேன். அதனால அந்த முடியை கட்ட முடியல. ஸோ இது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இது நான் நெக்ஸ்ட் டைம் வந்து சேஞ்ச் இது பண்ணிக்கிறேன், மாற்றிக்கிறேன், நான் மாற்றிக்கிறேன். பட் வந்துட்டு பண் வேணும்னே வைக்கக்கூடாது, இன்னை சலிச்சுட்டு வைக்கிறது இந்த மாதிரிலாம் யாரும் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வரவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, யார் அப்படி செய்ய போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி நலுங்கு வச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா பையன், அங்கே பெரியம்மா நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன் அண்ணா எனக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட பையன். ஸோ இவங்கெல்லாம் வந்து நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. அந்த உரிமை, அத்தை பொண்ணு மாமா ப மாமா பையன் அப்படின்ற அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ஜாலியாக இருக்கும். அது அது ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம். அந்த உறவு இருக்கிறவங்க எல்லாருமே அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ மொத்தத்துக்கு எல்லாருமே நலுங்கு வச்சாச்சு. அம்மா நலுங்கு வச்சாங்க, பெரியம்மா நலுங்கு வச்சு நலுங்கு வச்சுட்டாங்க, சித்தி எல்லாருமே நலுங்கு வச்சாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு மண்டபத்தில் தான் நலுங்கு, மன நலுங்கு சொல்லுவாங்களா, அதனால் எல்லாருமே வந்துட்டு இன்னொரு வாட்டி நலுங்கு வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நலுங்கு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் சைடில் ஒரு ப்ளூ கலர் ஷால் போட்டிருக்கா பார்த்தீங்களா, அது வந்துட்டு என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரியப்பா பொண்ணு. ஆனால் நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பழகிக்க மாட்டோம். உப்பு கொடுத்ததால் அதனால் ஸ்வீட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக நலுங்கு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சமையலும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பிரிஞ்சு மாதிரி செஞ்சுட்டு நான்வெஜ் வந்துட்டு தொக்கு மாதிரி செஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு முந்தின நாள் தான் பிரியாணி செஞ்சிருந்தோம். அதுக்கு அடுத்த நாளும் கல்யாணத்துலேயும் பிரியாணி. ஸோ அதனால் வந்து நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு சாதம் மாதிரி செஞ்சுட்டு தொக்கு மாதிரி செஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இவங்க மூணு பேர் ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் இவன் வந்து இந்த விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சமையல் ரூமில் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஹனிமூன் போயிருக்காங்க, அந்தமானுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து வீடியோ கால் பண்ணி இதுதான் அந்தமான் ஜெயிலு, இதுதான் வந்து கடல் கப்பல் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தாங்க. எப்படியோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து வீடியோ கால் பார்த்துட்டு நாங்களும் ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒரு பக்கம் காஃபி ஒரு பக்கம் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் சமையலுக்கு தேவையானது ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஏன்னா அந்த இடம் நலுங்கு வைக்கிற இடம் தான் ஃபுல்லாகவே இந்த சமையல் ப்ரிப்பரேஷனுக்கான இடம். ஃபுல்லாக அந்த இடம் முடிஞ்சிச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த இடத்த பெருக்கிட்டு அடுத்த ச அடுத்தது வந்துட்டு கட்டிங்கு, அப்புறம் கலக்கிறது, ஒட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பக்கம் உள்ளே வந்து முட்டையெல்லாம் வேக வச்சுட்டு கறி தொக்கு நான் தான் செஞ்சேன் அன்றைக்கி ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜு. எங்கள் சித்தி வெளியே வந்துட்டு வெஜ்ஜு சமையல் செய்ய ஆரம்பிச்சிச்சாங்க பாருங்க. நலுங்கு வைக்கும்போது ஒரு காஸ்டியூமு, சமையல் செய்யும் போது ஒரு காஸ்டியூமு. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் சித்தி தான் எங்கள் எல்லாருடைய என்டர்டைன்மெண்ட்டு. பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஹாப்பி மூமெண்ட்லாம் மறுபடியும் வரணும்னு அந்த டே முடிஞ்சதுக்கப்புறம் மனசு ஏங்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.